எனக்கு அன்பர்கள் கொடுத்திருக்கிற தலைப்பு சிறிய பெருந்தகையார் என்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தலைப்பு ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பில் யாரை சேக்கிழார் பெருந்தகை போற்றுகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த வகையில் முதல்ல பெருந்தகை என்று யார் போற்றப் பெறுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நம்முடைய சீர்காழியில் அவதாரம் செய்த திருஞான சம்பந்த பெருந்தகை தான் முதல் முதலாக நம்முடைய தேவாரத்தில் இறைவனை பெருந்தகை என்று போற்றுகிறார். எல்லோருக்கும் தெரிந்த பாடல், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல் அகுதுரும் கழுமல வளநகர், பெண்ணின் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. எனவே பெருந்தகை அப்படின்னு சொல்லும் பொழுது பெண்ணின் நல்லவளோடு இருக்கின்ற பெருந்தகை என்று குறித்திருக்கிறார். அந்த தேவாரமே ஒரு அருமையான பாடல். நம்முடைய மனித வாழ்க்கையை நல்ல வண்ணம் வாழலாம் என்று உலகத்துக்கு அறிவுறுத்தியவர் நம் ஞானசம்பந்த பெருந்தகை. எனவே இந்த வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று தடுமாறுகிற உலகத்தில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று அறை கூவியவர் நம் ஞானசம்பந்த பெருந்தகை. அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்பொழுது, வைகலும் நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பெண்ணின் நல்லவளாகிய பெருந்தவ கொழுந்தாக நிற்கக்கூடிய அந்த அன்னை, இடப்பாகம் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமானாக இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் நாளும் நினைந்து வணங்குங்கள், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். ரொம்ப எளிமையாக நமக்கு அறிவுறுத்துகிறார். எனவே அந்த பெருமானை நாளும் நினைதல் வேண்டும் என்பது நம் சமயம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிற ஒரு குறிப்பான ஒரு செய்தியாகும். ஏன்னா பொதுவாக சமய நெறிகளாகட்டும் அல்லது மதங்கள் என்ற பெயராகட்டும், எல்லோரும் ஒரு நாள் குறித்திருப்பார்கள், ஒரு மாதத்தை குறித்திருப்பார்கள். இந்த நாளில் வழிபாடு செய்யலாம், இந்த மாதத்தில் வழிபாடு செய்யலாம் என்று. அப்படி சைவத்தில் அப்படி எந்த ஒரு நாட்களும் தனியாக குறிக்கப்பெறலை. பொதுவாக நம்முடைய இந்து சமயத்தில் கூட இந்த நாள் என்று தனியாக ஒன்று குறிக்கப்பெறலை. ஏன் குறிக்கப்பெறலை அப்படின்னு கேட்டால், நம்முடைய இறைவனை நாளும் தொழ வேண்டும் என்பதனால் அவங்க தனித்து ஒரு நாளை சொல்லலை. நம்ம வசதிக்காக சொன்னாங்க. எனது இறைவனை இந்த நாள் தான் சென்று வணங்க வேண்டும் என்பதல்ல, நீ நாளும் நாளும் வணங்க வேண்டும் என்று நம்முடைய சமயம் அறிவுறுத்தியதனால் யாருமே தனித்து ஒரு நாளை குறிப்பிடலை. மற்ற சமயங்களெல்லாம் ஒரு நாள் வைத்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்றால் வந்தால் போதும், வெள்ளிக்கிழமையை வந்தால் போதும் என்று மற்ற நெறிகள்லாம் வைத்திருக்கின்றன. நமக்கு அப்படிலாம் ஒன்றும் சொல்லப்படலை. ஏன்? எல்லா நாளும் வா என்று அதுக்கான குறிப்பு. நமக்கு அப்படி சொல்லாததுனால எந்த நாளுமே போகாமல் விட்டுட்டோம். இப்போ எது நமக்கு வசதியானது என்று பெருமக்கள் கொடுத்தார்களோ நமக்கு ஒரு வாய்ப்பாக வசதியாக கொடுத்தாங்க. இந்த நாள் அந்த நாள்லாம் பார்க்க வேண்டாம், எல்லா நாளும் வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஏன் தனித்து ஒரு நாள் சொல்லணும்னு சொல்லாமல் விட்டுட்டாங்க. சொல்லாமல் விட்டது இப்போ என்ன ஆகி போச்சு? நமக்கு அதுதான் பலம். ஆனால் இன்றைய காலத்தில் அதுதான் பலவீனமாக நிற்கிறது. ஏன் எந்த நாளுமே போக மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்கும் பொழுது காலச்சூழல்கள் நமக்கு இது போன்ற ஞான வேள்விகளை இளைய தலைமுறையும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வந்தால் தான் அந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியும். எதனால் அப்படின்னு கேட்டால், இன்றைய காலத்தில் நாம் எங்கு பார்த்தாலும், அன்பர்கள் வருந்த வேண்டாம், ஒரு செய்திக்காக சொல்லிக்கிறேன், அதிகமாக இந்த தேசிய நெடுஞ்சாலையாகட்டும், நாம் இருக்கிற பகுதிகளாகட்டும், எல்லா இடங்களிலும் பார்த்திங்கன்னா பிரியாணி கடை தானுங்க அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் மார்கழி மாதம்னா சாப்பிட மாட்டோம், புரட்டாசி மாதம்னா சாப்பிட மாட்டோம், சனிக்கிழமைனா சாப்பிட மாட்டோம், வெள்ளிக்கிழமைனா சாப்பிட மாட்டோம் என்பதெல்லாம் இன்றைக்கி போய் 24/7 எல்லா நாளும் சாப்பிட்றான். நம்ம பையனே நம்ம வீட்டில் அப்படி தான் சாப்பிட்டு இருக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். இன்றைக்கி இது எங்கேயோ எங்கே கொண்டு போய் விட்டு இருக்கிறது. சாதாரண இந்த நாக்கின் சுவைக்கு அடிமைப்பட்டு கொண்டு நம்முடைய நெறிகள் உணர்த்தியதையெல்லாம் மறந்து கொண்டு இளைய தலைமுறை எந்த நாளும் சாப்பிடலாம், எந்த மாதமும் சாப்பிடலாம் என்ற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இதெல்லாம் எதனாலன்னு கேட்டால், இது போன்ற ஞான வேள்விகளை செவிமடுப்பதற்கு குறைந்து போனதனுடைய விளைவு தான் இப்படி தடுமாறிக்கொண்டு இருக்கிறார்கள். இறைவன் அந்த தடுமாற்றத்தை நீக்கி இந்த நெறியை பாதுகாத்து கொடுக்க வேண்டும் என்று பெருமானிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைத்து கொண்டு, பெண்ணின் நல்லவளாகிய பெருந்தகை பெருந்தவ கொழுந்து என்பது அம்மையை குறிக்கின்ற தொடர். எனவே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, வைகலும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். இதுதான் ஞானசம்பந்த பெருந்தகை பல்வேறு பதிகங்களை குறித்திருப்பார். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டா யாரறிவார், சானாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டியம் பெருமார்க்கு பூ நாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நான் நாளும் நவின்றேத்த பெறலாமே நல்வினை. அப்போ நாளும் புகழ்ந்து ஏத்தணும், நாளும் அவனுடைய பெருமையை செவி மடுக்கணும். அப்படி கேட்டால் நம்முடைய தீவினைகள் நீங்கி நல்ல வினைக்கு உரியவர்களாக நாம் ஆக முடியும் என்று நம்முடைய தேவாரம் நமக்கு உணர்த்துகிறது.
இந்த சொல் ஞானசம்பந்த பெருந்தகை இறைவனை போற்றுகிறார். பெண்ணின் நல்லவளாக அந்த பெருந்தகை என்று பெருமானை போற்றுகிறார். நம்முடைய அப்பர் சுவாமிகளும் நம்முடைய செங்காட்டம் குடி என்ற தல தேவாரத்தில் 6ஆம் திருமுறையில் பாட்டு தொடங்கும் போதே பெருந்தகையை என்று தொடங்குகிறார். எனவே முதல்ல பெருந்தகை யார் அப்படின்னு கேட்டால், உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு உலகம் எங்கும் படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருள் செய்து கொண்டிருக்கின்ற கையிலையின்கண் இருக்கிற பெருமானே பெருந்தகை என்பதுதான் முதல்ல கூடிய பெருந்தகை. சரி, அப்போ இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு சிறிய பெருந்தகையார் என்று கொடுத்திருக்கிறாங்க. ஏன் பெருந்தகைன்னு மட்டுமே கொடுக்காம சிறிய பெருந்தகையார் என்று கொடுத்திருக்கிறாங்கன்னா, தெய்வ சேக்கிழார் பெருந்தகை திருத்தொண்டர் புராணம் என்கிற பெரிய புராணத்தில் இரண்டு பெருமக்களை சிறிய பெருந்தகையார் என்று குறித்திருக்கிறார். அவருடைய திருவாக்கில் இரண்டு பெருமக்கள் அவ்வாறு இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒருவர் சண்டேச நாயனார் என போற்றப்பெறுகின்ற ஒருவர், மற்றொருவர் சீர்காழியில் அவதாரம் செய்த திருஞான சம்பந்த பெருமான். இந்த தலைப்புக்குரிய பெருமக்கள் இரண்டு பேர் இருக்கிறாங்க. சிறிய பெருந்தகையார் அப்படின்னு குறித்திருக்கிறார். பெருந்தகை அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய இறைமை குணங்கள் உடையவரை அப்படின்னு சொன்னால் அவங்க பெருந்தகைன்னு அர்த்தம். இறைமை குணங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய பரிமேல் அழகருடைய உரையை நாம் இந்த இடத்துல நினைவுபடுத்தி பார்த்து கொள்ளலாம். ஏன்னா புகழ் என்று சொன்னால் இறைவன் புகழ்தான் புகழ், மற்ற புகழெல்லாம் புகழ் அல்ல. எனவே இறைவன் பொருள் சேர் புகழ் என்று வள்ளுவ பெருந்தகை குறித்திருக்கிறார். அதற்கு உரை சொல்ல வந்த பரிமேல் அழகர் தான் கொடுத்தாரு. இறைமை குணங்கள் இலாதாரை அகுது உடையார் என்று ஏத்துகிற புகழ் புகழ் அல்ல, அகுது முழுதும் உடைய இறைவன் புகழே புகழ் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த இறைமை குணம்னு ஒன்று இருக்கிறதே, என்ன குணம்? வரம்பில் ஆற்றல், வரம்பில் இன்பமுடைமை என்று 8 வகையான குணங்களை இறைமை குணம் என்று சொல்லுகிறது நம்முடைய நூல்.